அனைவருக்கும் வணக்கம் சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உசாராக இருங்கள் மீண்டும் கனமழை எச்சரிக்கை மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் அடுத்த நான்கு நாட்களுக்கு பெரும்பாலான மாவட்டங்களில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இதில் குறிப்பாக எந்தெந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்பது பற்றியும் மேலும் சில கூடுதல் தகவல நம்ம வீடியோல பாக்குறோம் வீடியோ தான் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வீடியோ குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சற்று சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் இன்று ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த மனமழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பாக இன்று நீலகிரி கோயம்புத்தூர் ஈரோடு சென்னை வேலூர் ராணிப்பேட்டை திருப்பூர் திண்டுக்கல் தேனி தென்காசி திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு திருவண்ணாமலை தருமபுரி கிருஷ்ணகிரி ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த வானமழை பெய்யக்கூடும் பதினான்காம் தேதி தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் கூடிய லேசானது முதல் இந்த வானமழை பெய்யக்கூடும் என்றும் குறிப்பாக நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் திருப்பூர் திண்டுக்கல் ஈரோடு தருமபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் சேலம் மற்றும் திருவண்ணாமலை மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது பதினைந்தாம் தேதி நீலகிரி கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகள் ஈரோடு கிருஷ்ணகிரி தருமபுரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது இன்று முதல் பதினான்காம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இட்டி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் வானமடை பெய்யக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையின்படி தென் தமிழக கடலோரப் பகுதிகள் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் நன்றி வணக்கம்